அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குரு அருள் இறை அருள். குரு அருளால் இறை அருள் கிடைத்ததா, இறை அருளால் குரு அருள் கிடைத்ததா அப்படின்னு ஒரு கேள்வி. இப்ப இறை அருள்னா என்ன, குரு அருள்னா என்ன அப்படின்னா, இறை அருள்னா நமக்கு எல்லாம் தெரியும், இந்த பிரபஞ்சத்தை படைத்து இயக்கி அனைத்துக்குள்ளும் ஊடுருவி அனைத்தையும் கண்ட்ரோல் செய்து ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்கி ஆனந்தமயமாக இருக்கும் ஒரு நிலை. ஸோ இது வந்து இறை அருள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுவே குரு அருள்னா அந்த இறைத்தன்மையை புரிந்து கொள்வதற்கும் அந்த இறைத்தன்மையை உணர்வதற்கும் ஒரு மிகப்பெரிய ஆசானாக, ஒரு பாடமாக, ஒரு பாலமாக இருக்கிறார் உலகம். சோ குரு இறை அருளுக்கு எனக்கும் ஒரு பாலம் ஆஹ் குரு அருள் அப்படின்னு நீங்க சொல்லலாம். இப்ப இறை அருளால் குரு அருளா, குரு அருளால் இறை அருளா அப்படின்னு பார்க்கும்போது இரண்டுக்குமே வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு முதல் இறை அருளால் குரு அருள் அப்படின்னு நீங்க பார்க்கணும் அப்படின்னா, முழுக்க முழுக்க நாம்தேவ் எக்ஸாம்பிள். ரொம்ப அவர் இறை அருள் இருந்தது. சின்ன வயசு ஐந்து வயசுல இருந்தே இறைவனை பார்க்கிறார், பாடுகிறார். இவர் பாடினாதான் இறைவன் எந்திரிக்கிறான் பாண்டுரங்கன், இவர் தூங்க சொன்னாதான் பாண்டுரங்கன் தூங்குறான். ருக்மணிக்கே பொறாமை வருகிறது ஆஹ் பாண்டுரங்கனுக்கும் நாம்தேவுக்கும் உள்ள ரிலேஷனை பார்த்து. ஆனா பிரச்சனை என்னன்னா அவருக்கு வந்து ஞானம் இல்லை அப்படின்னு வருது. ஸோ அதன் விளைவாக என்ன ஆயிடுச்சுன்னா, கொஞ்சம் ஒரு அகங்காரம் இருக்கு. இந்த இறைவன் மட்டுமே உண்மை, மீதி எல்லாம் இறைவன் இல்லை, இறைவன் வேற மற்றவர்கள் வேற அப்படின்னு அந்த ஞானம் இல்லாதனால ஒரு வச்சு அதுல கொஞ்சம் ஒரு அகங்காரம் இருந்தது. ஆனால் அந்த இறை அருள் என்ன செய்ததுன்னா, அவருக்கு ஞானதேவருடைய சிஷ்யனான விட்டோபா கைசர் என்கின்ற ஒரு குருவை காட்டி கொடுத்தது. அப்ப இறை அருள் என்ன செய்தது? குரு அருளை காட்டி கொடுத்தது அப்படின்னு வருது. அப்ப இறை அருளை கண்டிப்பாக குருவை காட்டி கொடுக்கும். ஏன்னா இறைவனோட அந்த வேலை என்ன, ஏன் குரு அருள் தேவைப்படுகிறது என்றால் முழுமையாக இறையை புரிந்து கொள்வது. இறை அருள்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான், ஒரு உருவத்துல இப்போ இதுதான் இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செய்த அந்த அவதார லீலைகளை மட்டும் பார்த்து, ஓ இவர்தான் இறைவனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த உருவத்தோடு ஐக்கியமாகி அந்த உருவத்தை தவிர மற்றதெல்லாம் வேற வேற அப்படின்னு புரிந்து கொண்டு அந்த உருவமும் எனக்கு நல்லது செய்வதற்காக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அப்ளிகேஷன் போட்டாதான் அது நல்லது செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டு, எனக்கு இது வேண்டும் அது வேண்டும், உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் இன் ரிட்டனாக நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறதா, இல்லை வந்து தீபம் ஏற்றுகிறதா நாற்பத்தெட்டு நாளுக்கு, இல்லை நாற்பத்தெட்டு நாள் காவி உடை கட்டிக்கிட்டு மாலை போட்டு விரதம் இருக்கிறதா, இது பண்ணா நீ எனக்கு இது பண்ணுவ அப்படின்னு ஒரு பிசினஸ் டீலாக அவன் புரிந்து வைத்திருக்கிறான். ஆனால் உண்மையை புரிந்து கொள்ள உடனே இறைவன் என்ன செய்யலாம், என்னடா என் மேல இவ்வளவு பக்தி வச்சிருக்க, இவ்வளவு ஆசை வச்சிருக்க, இவ்வளவு அன்பு வச்சிருக்க, ஆனாலும் வந்து என்னை முழுசாக புரிந்து கொள்ளவில்லையே, உன்னை புரிந்து கொண்டால் தானே அந்த உண்மையிலே இன்னும் பேரானந்தமா இருக்கலாம், நீ அறகுறையில இருக்கிற அப்படிங்கிற அந்த இறைவனின் தாகத்துக்காக கண்டிப்பாக இறைவன் குருவருளை காட்டி கொடுத்துருவான். அப்ப எப்போ இறைவன் குருவருளை காட்டுவான்னா, கூடிய மட்டும் தன்னை விட, தன் அகங்காரத்தை விட இறைவன் பெரியவன் அப்படின்னு அந்த இறை காட் ஃபியர்னு சொல்லுவாங்கல்ல, இறைவன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறான், இறைவனுக்காக நான் பொய்யை சொல்லவில்லை, இறைவனுக்காக நான் இருக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு நல்ல பண்புகளோடு இறைவனை தன்னை விட உயர்வாக நம்பி, அந்த ஏன்னா அந்த அகம் கம்மியா இருக்கும் அப்படி நம்பி அவனிடம் பக்தி செலுத்தும் போது அப்போது வந்து இறைவன் வந்து முழுமையாக, அதுதான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் எல்லாம் அப்படிங்கிற அந்த முழுமையான ஒரு ஈடுபாடோடு அது தவறுதலாக பக்தி செலுத்தினாலும் அந்த இறையருள் குருவை காட்டி கொடுத்து அப்புறம் மீண்டும் முழுமையாக குருவோடு செல்வது இறையருள் மூலமாக குரு அருளுக்கு கிடைத்து மீண்டும் குரு அருள் மூலமாக இறையருளுக்கு செல்வது அப்படின்னு வருது.
காடு ஃபியர்.
அடுத்து டைரக்டாக இறைவன்லாம் நம்பிக்கை இல்லைங்க, என்ன இறைவன் மண்ணு மண்ணாங்கட்டி அப்படின்னு ஒரு ஈக்குவல இறை நம்பிக்கைலாம் இல்லாம சும்மா ஃபார்மாலிட்டிக்கு சல்யூட் அடிச்சுட்டு போற மாதிரி இறைவனை லைட்டை சல்யூட் அடிச்சுட்டு சும்மா அப்படி கும்பிட்டு, இந்த எல்லாரும் துண்ணூறு வைக்கிறாங்க நானும் துண்ணூறு வச்சுட்டு அந்த இறை நம்பிக்கை இல்லை, இறை மேல ஒரு ஈடுபாடு இல்லை அப்படின்னு போய் கொண்டிருக்கும் போது ஒரு வாழ்க்கையில எப்படி அடிபடும் அல்லவா? ஸோ அப்போ ஒரு அடிபடுது. அடிபடும் போது ஏன்டா அடிபட்டது, என்னடா இருக்கு வாழ்க்கையில, என்னதான் பிரச்சனை அப்படின்னு உள்ள போலாம் அப்படின்னு பார்த்தா அப்ப யார்கிட்ட போக வேண்டியது இருக்கு, குருகிட்ட தான் போக வேண்டியது இருக்கு. ஸோ அந்த குரு தான் நீட்டா எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அந்த குரு அருள் கிடைக்கிறது. ஸோ இந்த குரு அருள் மூலியமாக தான் இறை அருள் அப்படின்னு வருது. இப்போ அது பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாருன்னா எங்களே எடுத்துக்கலாம். ஸோ நாங்கள் வந்து குரு மூலியமா தான் இறைவனுக்கு செல்கிறோம். ஸோ அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் விருப்ப வெறுப்பு இல்லாமல் இரு, சமநிலையில் இரு, அப்புறம் பரபிரம்ம தத்துவம் எல்லாம் ஒண்ணு அப்படிங்கிற அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பா ப்ராசஸ் புரிய வைக்கும் போது அந்த குரு அருளின் விளைவாக ஓ இறை அப்படிங்கிறதை புரிந்து கொண்டு இறை அருளை பெருக பெறுகிறோம் அப்படின்னு வருது. ஸோ அப்போ வந்து டைரக்டா இறை அருள் இல்லை, அடிபட்டு ஒரு இதுல இருக்கும்போது அந்த குருன்னு வந்து தன்னை தேற்றி அதுக்கு உண்டான நாலேஜை கொடுத்து அங்கே கொண்டு செல்கிறார்.
இருந்தாலும்.
புரிஞ்சுக்கணும். இறை அருள் குரு அருளை கொடுத்து விடும், குரு அருள் இறை அருளை கொடுத்து விடும். கொடுக்கலைன்னா நம்ம வந்து பக்தி சரியா பண்ணலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதுல இன்னொரு வகை இருக்கு. இந்த குரு அருளை பெற்றவன் இறையருள் தேவையில்லைன்னு சொல்ற அளவுக்கு குரு பக்தி இருக்கு. ஆனா இறை பக்தியில இருப்பவன் எனக்கு குரு பக்தி தேவையில்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் குரு பக்தியில் முழுமையாக இருப்பவனுக்கு எனக்கு இறை பக்தி தேவையில்லை, எனக்கு குரு பக்தியே போதும் அப்படின்னு சொன்னாலே அது சரியாக விடும். ஏனென்றால் அவன் தன் குருவே இறையாக பார்த்து விடுகின்றான். குருவை மிஞ்சிய இறை எதுவுமே இல்லை நினைத்து கொண்டு இறையோட எல்லா தன்மைகளும் என் குருவிடம் இருக்கிறது என்று அவன் முழுமையாக நம்பி ஏற்றுக்கொண்டு செல்பவனுக்கு குருவே குருவருளாகவும் குருவே இறையருளாகவும் போய்விடுவதும் உண்டு. ஸோ அதுக்கு உதாரணம் யாரு? நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து ஏக்நாத் எடுத்துக்கலாம். அப்ப ஏக்நாத் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏக்நாத் வந்து ஜனார்த்தன் மகாராஜ்கிட்ட சிஷ்யனா இருக்காரு. அப்ப ஏக்நாத் வந்து ஜனார்த்தன மகாராஜ் சிஷ்யனா இருக்கும்போது ஜனார்த்தன மகாராஜ் வந்து தத்தாத்திரேயர் என்கின்ற இறைவனைக்கு வணங்கி வணங்கி கொண்டிருக்கும் ஒரு பெரிய மகான். அவர் என்ன பண்றாரு, நம்ம ஏக்நாத் நம்ம மேல இவ்வளவு ஈடுபாடா இருக்கிறான், இவ்வளவு பக்தியாக இருக்கிறான், இவ்வளவு சேவை மனப்பான்மையோடு இருக்கிறான், இவ்வளவு தெளிவாக இருக்கிறான் அப்படின்னு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். சோ அப்படி பார்க்கும்போது அந்த ஏக்நாத்துக்கு வந்து தத்தாத்திரேயரை காட்சி தந்து விடும், இறை அருளை தந்துவிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏக்நாத்துக்கு ஜனார்த்தன் மகாராஜ் முடிவு பண்றாரு. அப்போ ஒரு நாள் ஆத்தங்கரையில குளிச்சுட்டு வரும்போது அவர் அவருக்கு எல்லா பணிகளையும் செஞ்சு அவர் ட்ரெஸ் எல்லாம் துவைச்சிட்டு ஏக்நாத் திரும்பி வர்றார். திரும்பி வந்துட்டு இருக்கும்போது ஜனார்த்தன் மகாராஜ் சர்ப்ரைஸா இறைவனை காட்டிடுவான், பைபிள் அப்படியே ஸ்டன் ஆயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு தத்தாத்திரேயர் அந்த இறையை கூப்பிட்டு, என் பக்தனுக்கு என் சிஷ்யனுக்கு நீ அருள் பாலிக்க வேண்டும், காட்சியை கொடு. அப்ப வந்துட்டு இருக்கும்போது தத்தாத்திரேயர் அப்படியே ஏக்நாத் முன்னாடி சர்ப்ரைஸா அப்படி நிற்கிறாரு. நான் பார்க்கலாம் ஏக்நாத், ஓ இறையா அப்படின்னு சொல்லிட்டு பெருசா மதிப்பு கொடுக்கல, கண்டுக்கல. ஆனா ஒரு பெரியவர் வந்திருக்கிறாரே அப்படின்ட்டு அதை ஒரு மூணு தடவை சுத்திட்டு அதை பெருசா கண்டுக்கிறாம அவன் மனசெல்லாம் குரு கிட்டே போயிட்டு. அப்ப அவன் குருவிலே நின்ட்டான், குருவே எல்லாமாகவே பார்த்துட்டான் அப்படிங்கிற ரேஞ்சிலேயே குரு அருளுக்காக போதும் எனக்கு, அதுக்கு மேல வேற என்ன வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஃபீல்ல இருக்கிறது. அதுவே வந்து ஏக்நாத்தோருடைய சிஷ்யன் காவாபாய் எடுத்துக்கிட்டாலும் சரி, அவனுக்கு இதையெல்லாம் என்னன்னு தெரியாது, அவன் குரு பக்தியோடு நின்று விட்டான்.
எனக்கு எல்லாமே ஏக்நாத் தான், ஏக்நாத் தான் இறைவன், ஏக்நாத் தான் குரு, ஏக்நாத் தான் எல்லாம். அப்ப ஏக்நாத்தை மிஞ்சி எனக்கு எதுவுமே இல்லை, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஏக்நாத் அப்படின்னு காவாபாய் முடிவெடுத்துட்டாரு. அப்ப அவர் வந்து குரு பக்தியை குருவே இறையாக பார்த்துட்டு குரு குரு அருளே இறை அருளுக்கு சேர்ந்து ஒரே ஸ்டேஜ்ல முடிச்சுட்டு அதுக்கு மேல எல்லாம் அதெல்லாம் பெருசு ஜஸ்ட் லைக் that ஒரு ரிலேட்டிவ் வர்ற மாதிரி ஆஹ் ஒரு தேர்ட் பர்சன் மாதிரி ஹாய் ஹலோன்னு சொல்லிட்டு போயிடும். ரொம்ப மெயினா இங்க வந்து தங்கிடுறாங்க அப்படிங்கிற ஒரு வகையிலும் இருக்கிறது. ஈவன் ஞானதேவரே நிவர்த்திநாத்தோட அந்த குரு வந்தனத்துல வர்ணிக்கும் போது நிவர்த்திநாத்தை திட்டத்தட்ட பரபிரம்மத்துக்கு நிகராக எங்கும் நிறைந்த அனைவரையும் கரை சேர்க்கின்ற அப்படின்னு பரபிரம்ம தத்துவத்துக்கு எந்த மாதிரி குவாலிட்டி எல்லாம் இருக்கோ அதெல்லாம் என் நிவர்த்திநாத்துக்கு இருக்குன்னு வர்ணிக்கிறார். அப்ப அவர் நிவர்த்திநாத் மூலியமா தான் பரபிரம்மத்தை பார்க்கிறார், நிவர்த்திநாத்தையே பரபிரம்மமா தான் பார்க்கிறார். அப்ப குருவையே பரபிரம்மமா பார்க்கிறார். அதுக்கு மேல குரு அருளே இறை அருள்னு சொல்லிட்டு முடிச்சுட்டாங்க. அதான் குருவும் இறைவனும் ஒன்று அப்படி ரேஞ்சில முழுமையாக பக்தி செலுத்துவதும் உண்டு. பட்டு என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் ஞானதேவர் கண்ணன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் கண்ணனை விட கண்ணனை வந்து அனுபவிச்சுக்கலாம். ஆனா இங்க வந்து கண்ணனை விட ஒரு ஃபீல் பார்த்து எல்லாம் எனக்கு தருபவர் அப்படின்ட்டு கண்ணனை விட ஒரு பல மடங்கு வந்து ஈடுபாடு எங்க போகுதுன்னா குருதேவர் மேல வந்து போகுது அப்படின்னு வருது. ஸோ அங்க வந்து பிரிச்சு பார்க்க முடியல, இவரே எல்லாமுமாக இருக்கிறார், இதுக்கு மேல இவர் மூலியமாக போய் எங்கே இவரையே நான் நான் சரணடைந்து விடுகிறேன் அப்படின்னு ஒரு ஃபீலும் இருக்கு. ஸோ அது வந்து என்ன காட்டுதுன்னா ஒன்றை அப்ப கோபியர்கள் கண்ணனை உருவமாக பார்த்தாலும் அது பூரண பக்தியில இருக்கும்போது பரபிரம்ம தத்துவத்தை உத்தவனுக்கே கொடுத்தார்கள். அதே மாதிரி இவன் குருவையே அந்த பூரணமாக பார்க்கும்போது அந்த குருவுக்குள் இருக்கும் பரபிரம்மத்தையே இறையருளாக பார்த்து குருவே குரு அருளாக பார்த்து அந்த இரண்டையும் ஒரே இடத்துல பார்த்து நின்று விடுவதும் ஒரு வகை உண்டு. அப்ப இது எல்லா இடத்துலையும் அப்ப இந்த குரு அருளை பார்த்தவன் இறையருள் வேண்டான்னு சொன்னவனும் கூட கடைசியில எல்லா இடத்திலையும் தன் குருவை பார்ப்பான். கோபியர்கள் எப்படி எல்லா இடத்திலையும் கண்ணனை பார்த்தார்களோ அவர் கண்ணனை உடலால் மோகித்தார்களும் எல்லா இடத்திலும் எந்த பூவிலும் எந்த மரத்திலும் எங்குமே அவர் எதை கண்டார்கள்? கண்ணனை கண்டது போல இவன் குருவருளில் முழுமையாக மூழ்ந்தவன் அனைத்து இடத்திலும் தன் குருவையே பார்க்கும் அந்த வல்லமை பெற்றுவிட்டால் அப்போது குருவே இறையருளாகவும் இருந்து விடுகிறது. இதுல இந்த இரண்டும் இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. நாம்தேவுக்கு ஒண்ணு இருந்தது, ஒண்ணு இல்லை, அதான் பிரச்சனை. உத்தமனுக்கு வந்து குரு அருள் இருந்தது. பிரக சொர்க்கலோகத்திலிடம் வந்து பிரகஸ்பதியிடம் பன்னெண்டு ஆண்டுகள் பயின்று பிரம்ம ஞானத்தை பெற்றார். அப்ப ஞானத்தை பெற்றார்.
ராதையிடம்தான் குரு அருளை பெறுகிறது, இறை அருளை பெறுகிறார். அப்ப ராதையிடம் வந்த பிறகுதான் அந்த உணர்வு வந்து அந்த ஞானம் இழந்து அந்த ரசிக்க ஆரம்பிக்கிறார் கண்ணனை. அப்போதான் இறை அருள் வருது. அப்போ குருவருள் மட்டுமே இருந்தாலும் ஒரு அகங்காரம் வந்து விடுகிறது. எக்ஸாம்பிள் என்னன்னா, உத்தமன் கண்ணன் பரபிரம்மம் என்று தான் குரு சொல்லி அனுப்பியும் கண்ணனுக்கே அறிவுரை கூறி கண்ணனுக்கே பாடம் எடுத்து கண்ணனுக்கே நீ தவறு என்று குற்றம் சாட்டும் அளவுக்கு அகங்காரம் எங்கே போய்விடுகிறது? ஒரு அருள் இருக்கு, இன்னொரு அருள் இல்லை. அதேதான் இங்க நாம்தேவ் அவர் பூரணமாக பிரம்ம ஞானத்தை பெற்றாலும் அந்த இறை உணர்வு இல்லாததனால் அங்கே அகங்காரம் இருந்தது. இங்க நாம்தேவ் எடுத்துக்கிட்டோம்னா பூரணமாக இறை அருள் இருந்தது, எந்த பற்றுகளும் இல்லை, ஆசைகள் இல்லை. ஆனால் அந்த பூரண இறை அருளிலே குரு அருள் இல்லாத விளைவு ஒரு அகங்காரம் இருந்தது. அதான் ஞானதேவர் வந்தவொடனே அவர் காலில் விழுந்தாலும் வாரி வரும்போது அவர் திருப்பி விழமாட்டார். ஏன்னா எனக்கு இறை அருள் இருக்குல்ல அப்படின்னு ஒரு அகம், இறைவன் எங்கும் நிறைந்துள்ளான் அப்படின்னு ஒரு அறியாமை, அந்த புரிந்து கொள்ளாத ஒரு அறியாமை அவருக்கு ஒரு சின்ன அகத்தை கொடுத்தது அப்படின்னு பார்க்கணும். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? இறையருள் எனக்கு இருக்குப்பா அப்படின்னா கண்டிப்பா அது பூர்ணமாக சரியா இருந்தா குரு அருள் இருக்கும், பூர்ண ஞான தத்துவம் புரியும். இல்ல குரு அருள் எனக்கு இருக்கு அப்படின்னா இறை உணர்வும் அங்கே கண்டிப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத முழுசா புரிந்து, ஒன்னு இருந்து ஒண்ணு இல்லைன்னா நான் இன்னும் முழுமை பெறவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். நீங்கள் இதிலிருந்து அது வரலாம், குருவிலிருந்தும் இறைக்கு போகலாம், இறையிலிருந்து குரு வரலாம். அது அவர்கள் யுனிக்கு, அவங்களுடைய கர்மா, அவங்களுடைய தன்மையை பொறுத்தது. ஆனால் இரண்டும் வந்து அடைய வேண்டும், இரண்டுமே இருக்க வேண்டும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய பதில்.